It's about சினிமாவில் இந்த இப்படிலாம் என்ன ஷோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவும் சாண்ட்ராவும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் நேற்று இருந்தே வந்து எஃப்ஜேக்கும் வியானாக்கும் நடுவில் ஒரு பாண்ட் வந்து க்ரியேட் ஆகிறது வந்து பார்க்க முடியுது. ஆல்ரெடி வந்து சுபிக்ஷாலாம் வார்ன் பண்ணியிருந்தாங்க, அவங்க வீட்டில் பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விக்ரம் ஒரு பக்கம் அதெல்லாம் நேச்சுரல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டிஸ்கஷன் போனதுக்கப்புறமா நேற்று நைட்டு மாவாட்டும் போது எஃப்ஜே கூட இருந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்த அந்த ஒரு பாண்ட் ஆகட்டும், இன்றைக்கி காலையில் சாப்பிட்ற போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விதமாகட்டும், இது எல்லாமே ஹவுஸ்மேட்ஸும் வந்து நோட் பண்ணுறாங்க. இப்போ அதை நோட் பண்ணி வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஆதிரை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டெஸ்டன்ட், எதனால் வெளியே போனா அப்படின்னா எஃப்ஜே கூட க்ளோஸாக இருந்தனால தான் அவள் வந்து வெளியே போனா. ஸோ இப்போது வியானா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. இப்போது அந்த பொண்ணுக்கிட்டேயும் எஃப்ஜே வந்து இந்த மாதிரி க்ளோஸாக இருக்கிறது வந்து ரொம்ப தப்பாக தெரியுது. ஸோ ஃபர்ஸ்ட்டு அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட்டு வந்து அவன் ஆதிரை போனதுக்கப்புறம் அவன் வந்து வைல்ட் கார்டாக உள்ளே வந்தப்போ திவ்யா உன்கிட்ட தான் வந்து அவன் க்ளோஸ் ஆக ட்ரை ட்ரை பண்ணான் அப்படின்னு சொன்னோடனே திவ்யா வந்து என்கிட்டலாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஆமாம் உங்ககிட்ட ரெஸ்பான்ஸ் பெருசாக இல்லை அப்படிங்கிறனால அவன் அப்படியே அந்த சைடு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எஃப்ஜே பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பேஸை கொடுத்து அதுக்கப்புறமா அவாய்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கான். அதை வந்து பண்ணவே கூடாது. அது வந்து எமோஷ்னலாக வந்து அவங்க அட்டாக் பண்ணுற மாதிரி தான் வந்து தெரியுது. அந்த குரூப்பே அப்படி தான் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு கனியை வந்து ரம்யா வந்து ஒரு எமோஷ்னலாக பாண்டை க்ரியேட் பண்ணி வச்சுட்டு இப்போ அதில் வந்து எமோஷ்னலாக அட்டாக் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ வியானா கிட்ட வந்து இந்த மாதிரி எஃப்ஜே வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி அவரை வந்து அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வியானா கிட்ட போய் இதை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னோடனே திவ்யா இல்லை இல்லை நீ எல்லாம் எதுவும் சொல்லாத வேணாம் விட்டுரு அப்படிங்கிற மாதிரியும் இப்போ அந்த ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஆனால் இவங்க சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அவங்களும் வந்து ஒரு பக்கம் வந்து இப்போ ஒரு பாண்டிங்காக வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.